Thattai payiru kalani mandi வைக்க போகிறோம். சட்டி நல்லா சூடானதும் நம்ம அதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகா பிச்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து சூடு வந்ததும் ஆயில் ஊற்றிக்கலாம். kalani mandi வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கல்யாணத்துலலாம் கூட நாங்கள் தட்டைப்பயிர் போட்டு வைக்க போகிறோம். கல்யாணத்தில் வந்து மொச்சை போட்டு வைப்பாங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். நல்லா ஆயில் வந்து சூடு வந்ததும் கடுகு போட்டுடலாம், வரமிளகா போட்டுடலாம். இது எல்லாருமே வந்து பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா சாதத்துக்கு நல்லா போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். வயிற்று வேக்காலத்துக்குலாம் ரொம்ப நல்லது. நம்ம அடுத்து வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதக்குறதுக்கு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து தட்டைப்பயிர் போட போகிறோம். தட்டைப்பயிர் வந்து ஒரு 100 கிராம் தட்டைப்பயிர் நான் போடுறேன். நல்லா பொரிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு நல்லா போடுங்க. நல்லா நல்லா வந்து கொஞ்சம் தட்டைப்பயிரும் போட்டு நல்லா பொரிய வதங்கி வரட்டும் எல்லாமே. இது வதங்கட்டும். இது பாருங்க, கழனி வந்து எடுத்து கழனி அரிசி இருக்குல்ல, இட்லிக்கு அன்னைக்கு ஊற வச்சோம். அதில் கழனி நிறையா இருந்தது. இந்த கழனியை எடுத்துட்டு நான் புளி கரைச்சல், புளி கொஞ்சம் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு புளி எவ்வளோ தேவையோ, நமக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். கழனி கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான், நான் இட்லிக்கு ஊற வச்சதுனால அரிசி கொஞ்சம் கூட இருந்தது, அதனால நான் கழனி நிறையா வந்திருக்கு. நான் kalani mandi அதனால தான் வைக்கிறேன். பாருங்கள், நம்ம இப்போ வந்து நல்லா இது வதங்கினதும் இதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வத்தல் இருந்து போட்டிங்கன்னா, இப்போ மாங்காய் வத்தல் இல்லை, இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கிருச்சு. இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். புளி கரைசல், இது கழனியும் புளியும் கரைச்சது. இது வந்து நம்ம செஞ்சு சாதத்துக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தட்டைப்பயிர் வந்து நல்லா வந்து வேகிற வச்சு நம்ம வந்து நல்லா கொதிச்சு இது வேகணும். வெந்து வத்தணும் கொஞ்சம். வத்துட்டா சூப்பராக வந்துடும். kalani mandi ரெடி ஆயிரும். கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா இந்த தட்டைப்பயிர் வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும்.
kalani mandi ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான kalani mandi ரெடி. thattai payiru kalani mandi ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ஊற்றி சாப்பிட்லாம். சோத்தில் பிசைஞ்சு. இது வந்து வயிற்று புண்ணுக்கும் நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும்.